செவ்வாய் கிழமைகளில் சுப நிகழ்ச்சிகளை செய்யலாமா? செவ்வாய்க்கிழமை என்பது ஒரு மங்களகரமான நாளாகத்தானே பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையே மங்கள வாரம் என்ற பெயரிலே தான் அழைப்பார்கள். செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகத்தையும் சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தையும் அசுப கிரகமாக பார்க்கிறார்கள். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செவ்வாய் கிழமைகளில் சுப நிகழ்ச்சிகளை செய்யலாமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் தாராளமாக செய்யலாம் என்பதே. ஆனால் எந்த எந்த சுப நிகழ்ச்சிகளை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விதிமுறையானது உண்டு. இப்போ உதாரணத்திற்கு பார்த்தோம்னா, ஒரு பும்சவனம்னு சொல்லுவா, ஒரு வளைகாப்பு, ஒரு சீமந்தம்லாம் சொல்றா இல்லையா? ஒரு கர்ப்பிணி பெண்களுக்கு நடத்தக்கூடிய அந்த சடங்குகளை செவ்வாய் வியாழன் என்கின்ற புருஷ வாரங்களிலே, அதாவது ஞாயிறு செவ்வாய் வியாழன் என்கின்ற புருஷ வாரங்களிலே செய்வது மிகச் சுபம் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பா. அப்படி பஞ்சாங்கத்திலே ஒரு ரூல் கொடுத்திருக்கான்னு சொன்னா, அப்ப செவ்வாய்க்கிழமை என்பது ஒரு மங்களகரமான நாளாகத்தானே பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையே மங்கள வாரம் என்ற பெயரிலே தான் அழைப்பார்கள். மங்களம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு சுபத்தை தான் நாம் மங்களம் என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட மிகவும் விசேஷமான நற்பலன்களை தரக்கூடியதுதான் செவ்வாய்க்கிழமை நாள் என்பது. ஆனால் ஏன் இதனை நம்மவர்கள் விளக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த கிழமைகள் என்று வரும் பொழுது, அதாவது இந்த கிரகங்கள்னு சொல்றோம் இல்லையா, இந்த நவ கிரகங்களிலே ராகு கேது வந்து சாயா கிரகம்னு சொல்றோம், நிழற்கோள்கள்னு சொல்றா. மீதி இருக்கக்கூடிய அந்த உண்மை கோள்களாகிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனின்னு சொல்றோம் இல்லையா, இந்த 7 கோள்களின் பெயரைத்தான் நாம் கிழமைகளுக்கு சூட்டி இருக்கிறோம். அப்படி வரும் பொழுது ஜோதிடவியல் ரீதியாக செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகத்தையும் சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தையும் அசுப கிரகமாக பார்க்கிறார்கள். ஏன் ஞாயிறு என்கின்ற சூரியனை கூட ஒரு அசுப கோளாகத்தான் சொல்லி இருப்பார்கள். சுப கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது குருவும் சுக்கிரனும் மட்டும்தான். அது போக சந்திரன் வந்து இந்த மாதிரி அசுபரோடு சேராத சந்திரன் நல்ல சந்திரன் சொல்லுவார், அசுபரோடு சேராத புதனையும் நல்ல புதன் நல்ல கிரகமா சொல்லுவார். சந்திரன்லயே அது தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அது ஒரு தீய கோளாக சொல்லுவார்கள், வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அது நல்ல கிரகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இது வந்து ஜோதிடவியல் அடிப்படையிலே விதிக்கப்பட்ட விதி. ஆனால் கிழமைகளில் அந்த பெயரை வைத்திருக்கும் பொழுது இந்த நாளிலே இந்த கோளினுடைய ஒரு தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும்னு வைக்கும் பொழுது அந்த ஜோதிடவியலை நாம் அடிப்படையாக கொண்டால் ஞாயிறு என்பதும் கூட அந்த சண்டே அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஞாயிறு அப்படிங்கிறது கூட சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகமும் கூட ஒரு அசுப கிரகமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நாளிலே நாம் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதில் தவறேதும் இல்லையே. நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். எப்ப பார்த்தாலும் எனக்கு ஞாயிற்றுக்கிழமையா வேணும், எனக்கு சண்டே தான் வேணும்னு கேட்கிறவா நிறைய பேர் இருப்பா தெரியுமா? அன்னைக்கு தான் லீவு நாள், எல்லாரும் வருவான்னு சொல்லி சண்டேல பார்த்து வச்சுக்கிறோம். ஆனால் ஜோதிடவியல் ரீதியாக சூரியன் என்கின்ற கிரகத்தையும் அசுப கிரகமாகத்தான் சொல்லி இருக்கிறது. அதனால் நிறைய பேர் பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை அவாய்ட் பண்றவான்னு இருப்பா. எனக்கு திங்கக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமையில வச்சு கொடுங்க சார், எனக்கு அப்படித்தான் வேணும், இல்லைன்னா வியாழன் வெள்ளியில கூட வச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கூட கேட்கிறவா நிறைய பேர் இருக்கா. ஆனால் இதற்கெல்லாம் ஆதாரம் என்பது இல்லை அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். இது எல்லாவற்றையும் விட செவ்வாய்க்கிழமையும் நல்ல நாள் தான் அப்படிங்கிறதுக்காக வலியுறுத்தி சொல்றோம். ஏன் வட இந்தியர்களை பொறுத்தவரை நார்த் இந்தியால பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை நாளிலே திருமணத்தையே நடத்துகிறார்கள். அவர்கள் பார்த்தோம்னா அந்த கிழமைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவர் அந்த நட்சத்திரம், அந்த நேரம், அந்த லக்னம், அந்த திதி போன்ற விஷயங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அந்த வாரத்திற்கு முக்கியத்துவம் தருவாமல். இது போக ஒரு அக்ஷய திருத்தியை நாள் அப்படிங்கிறது வந்துட்டா அந்த அக்ஷய திருத்தியை நாளில் தான் எங்கள் வீட்டிற்கு திருமணத்தையே நடத்த வேண்டும்னு பிடிவாதமா இருந்துருப்பா. அந்த அக்ஷய திருதியை என்பது செவ்வாய்க்கிழமை நாளிலே வரலாம் அல்லது சனிக்கிழமை நாளிலே வரலாம். அது செவ்வாய்க்கிழமை வந்தாலும் சனிக்கிழமை வந்தாலும் அந்த நாளை பற்றி கவலைப்படாமல், அந்த கிழமையை பற்றி கவலைப்படாமல் அக்ஷய திருதியை நாளன்று எங்கள் வீட்டிற்கு மகாலட்சுமி என்பது வர வேண்டும், அந்த மகாலட்சுமியை நாங்கள் மருமகள் வடிவிலே பார்க்கிறோம், அந்த நாளிலே எங்கள் வீட்டிற்கு மருமகள் வந்தால் எங்களுக்கு மிகவும் புண்ணியம் சொல்லிட்டு அந்த அக்ஷய திருதியை நாள்ல தான் கல்யாணம் பண்ணுவோங்கிற மாதிரி காத்துன்னு இருப்பா தெரியுமா. அந்த நாள்ல பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமையா இருந்தாலும் சனிக்கிழமையா இருந்தாலும் அங்க போய் பார்த்தோம்னா மண்டபமே கிடைக்காது, மண்டபம்லாம் ஃபுல்லா இருக்கும். இது போக ஹோட்டல்ஸ் எல்லாம் கூட புக் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு இருப்பா. அக்ஷய திருதியை என்பது அவர்களை பொறுத்தவரை மிகவும் விசேஷமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. அங்க வந்து அவர்கள் கிழமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பதற்காக சொல்கிறேன். ஆக செவ்வாய்க்கிழமை நாளிலும் ஒரு சில சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாம். இது நம்முடைய சம்பிரதாயத்திற்கு உட்பட்டது. இல்ல சார் எங்க வீட்டுல வந்து செவ்வாய்க்கிழமை ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னா தாராளமாக அதனை விட்டுவிடலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை நாளிலே நடத்தப்பட வேண்டிய விசேஷங்களும் நிறையவே உண்டு. ஏன் செவ்வாய்க்கிழமையில பண்றது இல்லைன்னு சொன்னா செவ்வாயோ வெறும் வாயோன்னு சொல்லுவா. அந்த செவ்வாய்க்கிழமை நாள்ல ஏதாவது ஊர் வம்பு பேசினான்னா அந்த வம்பானது மேல மேல பெருகி கொண்டே சென்று மிகவும் மிகப்பெரிய ஒரு ஆபத்திலே முடிந்துவிடும். அதனாலதான் மௌன விரதம் இருப்பவர்களை செவ்வாய்க்கிழமை நாள்ல இருக்கணும்னு சொல்லுவா. மௌன அங்காரக விரதம் என்பது மிகவும் விசேஷம் சொல்லுவா. மௌன அங்காரக விரதம் இருப்பது என்பது ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்குங்கிற மாதிரியே ஒரு ஸ்மிருதி வாக்கியமானது சொல்கிறது. அப்படி என்ன விசேஷம்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை நாள்ல வாயை மூடிட்டு இருந்தாலே நிறைய நன்மைகள் நடக்கும் என்பதுதான் பொருள். ஆனா ஒரு வீட்டுல ஒரு மங்களகரமான ஒரு விசேஷம் வைக்கிறோம், ஒரு கல்யாணம் வைக்கிறோம், ஒரு கிரகப்பிரவேசம் வைக்கிறோம்னா எல்லாரும் வாயை மூடிண்டா சும்மா இருப்பா, அப்பதான் வந்து ஏதாவது பேசுவா தெரியுமா. அப்படி ஏதாவது பேசும் பொழுது அது மிகப்பெரிய கலவரத்தை உண்டாக்கி விடக்கூடாது என்பதற்காகத்தான் செவ்வாய்க்கிழமை நாளிலே சுப நிகழ்ச்சிகளை செய்வதை தவிர்த்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.